மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, ஒன்றிய குழு தலைவர்களே, உள்ளாட்சி மன்ற பொறுப்பாளர்களே, என்னோடு வருகை புரிந்திருக்கின்ற
ஃபுல் ரேம் ஸ்டேஜ் ஃபுல்லாக ஒன்றும் இல்லை, அப்படி அப்படியே அப்படியே.
நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய குடியாத்தம் நகரமன்ற உறுப்பினர் மேகநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய பள்ளியினுடைய பொறுப்பாளர்கள் மரியாதைக்குரிய அன்பு அவர்களே, பெற்றோர் கழக ஆசிரியர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, மரியாதைக்குரிய டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார் போன்ற அரசு அதிகாரிகளே, திரளாக அடுத்த வருடம் இதே கல்லூரியில் படிக்க இருக்கின்ற அன்புக்குரிய மாணவியர்களே, பெற்றோர்களே, பத்திரிகை நண்பர்களே, இங்கே கூடியிருக்கின்ற அன்புக்குரிய கேவிக்குப்பம் பகுதியினுடைய மக்களை அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் இங்கே உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த கேவிக்குப்பம் தொகுதியில் முதன் முதலில் வேட்பாளராக அறிமுகம் செய்து உங்களிடத்திலே வாக்கு சேகரிக்கின்ற பொழுது பொதுமக்கள் கொடுத்த கோரிக்கைகளிலே மகளிர் கல்லூரி வேண்டும் என்றும் அதிலே ஒன்று. படித்த இளைஞர்கள் வேலையில்லாமல் திண்டாடுகின்ற இந்த பகுதியிலே ஒரு தொழிற்பூங்காவை கொண்டு வர வேண்டும் என்றும் கடந்த கூட்டத்தொடரிலே கூட நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னது போல பாம்பு கடித்தால் கூட இங்கிருந்து வேலூருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. பக்கத்தில் இருக்கின்ற குடியாத்தம் மருத்துவமனையில் கூட அந்த பாம்பு கடிக்கு மருந்து கிடைப்பதில்லை என்று வருத்தப்பட்டார்கள். இப்படி எதற்கெடுத்தாலும் முப்பது கிலோமீட்டர் போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையத்தை அதை ஒரு தாலுக்கா மருத்துவமனையாக உருவாக்கி இந்த மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த ஏப்ரல் மே மாதம் வந்துவிட்டால் குடிநீருக்கு பொதுமக்கள் திண்டாடுகின்ற ஒரு சூழ்நிலையை கண்டு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று இந்த நான்கு கோரிக்கைகளை சட்டமன்றம் ஆரம்பித்த காலத்திலிருந்து கடைசி கூட்டத்தொடர் வரை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தோம். ஒவ்வொரு துறைக்கும் அந்தந்த அமைச்சர்கள் பதில் கொடுத்து தான் இருந்தார்கள். இப்போது கூட கடைசியாக நடந்த கூட்டத்தொடரில் கூட நகராட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் கண்டிப்பாக கூட்டி குடிநீர் திட்டத்தை கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அதே போல அமைச்சர் சொன்னது போல நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்கள் கூட இங்கே மருத்துவமனையை கொண்டு வருவதற்கு ஆலோசனை முதலமைச்சரிடத்தில் ஆலோசனை செய்து சொல்கின்றேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். கல்லூரியை கொடுத்து இந்த தொகுதி மக்களுடைய குறைகளை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தீர்த்திருக்கிறார்கள். உண்மையாக இந்த கேவிக்குப்பம் தொகுதி மக்களின் சார்பாக நான் அன்றைக்கே முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்திருக்கின்றோம். ஆக தொடர்ந்து இந்த மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற வேண்டும் என்று சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கின்ற பொழுது நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் கூட இங்கே குடிநீருக்கு பக்கத்தில் இருக்கின்ற நம்முடைய டேமில் இருந்து மோர்தனா டேமிலிருந்து தண்ணியை கொண்டு வர முடியுமா என்று கேட்ட கேள்விக்கு தொடர்ந்து அவர்கள் பதில் சட்டமன்றத்தில் கொடுத்தார்கள். நீங்கள் எல்லாம் கூட பார்த்திருப்பீர்கள். இப்படி தொடர்ந்து இந்த தொகுதியுடைய முன்னேற்றத்திற்கு வளர்ச்சிக்காக நான் குரல் கொடுத்து வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னென்ன பணிகளை செய்ய முடியுமோ தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதற்கு அரசும் அதனுடைய துறைகளும் முனைப்பு காட்டல கண்டிப்பாக கேவிக்குப்பம் தொகுதியில் மக்களுடைய பிரச்சனைகள் இல்லை என்கின்ற ஒரு நிலையை கண்டிப்பாக நாம் உருவாக்குவோம். அதற்காக தொடர்ந்து மக்களுக்காக இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக அரசை, தமிழ்நாடு அரசை சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே நான் தொடர்ந்து போராடுவேன் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டம் முடிந்தும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கடைசியாக உரையை முடித்த பிறகும் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற உண்மையாக அமைச்சர் அவர்களையும் அனை மேடையில் இருக்கின்ற அனைவரையும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக காங்கிக்குப்பம் அஞ்சல் துறை.